நாகர்கோவிலில் கழிவுநீர் ஓடையில் இறங்கிய அரசு பேருந்து. கன்னியாகுமரி மாவட்டம் ஒழுகினசேரி ரயில்வே பாலத்தின் இரண்டாவது ரயில் பாதை அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி நாகர்கோவில் நகரில் போக்குவரத்து மாற்றிவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று காலை நாகர்கோவிலில் இருந்து நெல்லைக்கு சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து வடசேரி பகுதியில் வந்தபோது போக்குவரத்து நெருக்கடி காரணமாக பேருந்து ஓட்டுநர் சாலையோரம் ஒதுக்கிய போது திடீரென்று அதன் முன் சக்கரம் ஒன்று கழிவுநீர் ஓடைக்குள் இறங்கியது. அப்போது கழிவுநீர் ஓடையின் கான்கிரீட் ஸ்லாப் உடைந்து பேருந்தின் முன் பக்கம் டயர் பஞ்சரானது. இதனால் அங்கு கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அதன்பின் பொதுமக்கள் உதவியுடன் பேருந்து ஓடையில் இருந்து மேலே ஏற்றப்பட்டது.